கிரகப்பிரவேசத்தோட பார்ட் 1 வீடியோ நேற்று போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்ட் 2 வீடியோ. பாலெல்லாம் காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் என்னோட அக்கா பசங்க ரெண்டு பேருமே என்கிட்டயும் என்னோட ஹஸ்பண்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவங்கள ஆசீர்வாதம் பண்ணோம். அக்காவுக்கு வீடு வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். என்னோட ஹஸ்பண்ட் வீடு கட்டுற எல்லா கிளைண்ட்டுக்குமே நாங்கள் வந்து கீ கையில் கொடுக்குறது வழக்கம். அதே போல் தான் அக்காவுக்கும் கொடுத்தோம். கொடுத்துட்டு அவளை வந்து விஷ் பண்ணோம். வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்தே அக்கா பசங்க வந்து சித்தப்பா எங்களுக்கு சூப்பராக வீடு கட்டி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு சின்ன ஆசை, சித்தப்பாவுக்கு நாங்கள் சால்வை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க.
ஒரு வாரம் ஆச்சு.
எப்படி இருக்கீங்க? பன்னீர் தொல்லிடா பெரியமாக்கு.
இப்போ தான் 6 மணிக்கு தான் வந்தேன். ட்ரெயின் இறங்கி வீட்டுக்கு போய் கொஞ்சம் குளிச்சுட்டு ஓடி வந்துட்டேன்.
நேராக பெங்களூர்லேருந்தே இப்போ தான் வரீங்களா?
நேற்று வண்டி கிடைக்கல.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
போனோம். லிஸ்ட் இருந்தது.
வாங்கக்கா. ஆ நல்லா இருக்கேங்க. ஏய், உன்னை என்ன பண்ண சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தான் ஃபர்ஸ்ட் காவலுக்கு ஒரு ஆள் போடணும் போலயே.
அனு, அந்த சேர் எப்படி?
எப்போவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படைக்கு பிந்து பந்திக்கு முந்து அப்படின்ட்டு. ஆனால் ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும் அது ஆப்போசிட்டாக தான் எப்போவும் நடக்கும். இப்போ காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
என்ன உடம்பு சரியில்லை? நல்லா இருக்கீங்களா? வந்தேன்.
அக்கா
ராத்திரி இப்போ தான் வந்தேன், காலையில் வந்தேன்.
வாங்க அக்கா, வாங்க அத்தா வாங்க.
தம்பி வா. ஏன் வா வாங்க, அம்மா வரட்டும், அம்மா வரட்டும்.
வாங்க. வாமா வாங்க. வாங்க.
வாங்க பெரியப்பா, வாங்க. வாங்க. அக்கா டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ மற்ற வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது லீவ் கிடைக்கும், நம்ம வந்து லஞ்ச் டைம் இந்த மாதிரி கேட்டு கூட வந்துட்டு போயிடலாம். ஆனால் அக்கா டிபார்ட்மெண்ட் பொறுத்தளவில் அப்படி இல்லை. அவங்களுக்கு டியூட்டி வந்து எங்கே போடுவாங்க, எந்த டைமில் எங்கே இருப்பாங்கன்னு சொல்லக்கூட முடியாது. ஆனால் அந்த டைம்லேயும் அவங்க ஒதுக்கிட்டு இங்கே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாரையும் பார்க்கும்போது. இதில் வந்து ஹையர் ஆஃபீஸர் எல்லாருமே வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து சால்வை போடுறதுக்கு வந்து அக்கா என்னைய போடு அப்படின்னு சொல்லியிருந்தா. நான் இது வரைக்கும் யாருக்குமே போட்டதில்லை, கொஞ்சம் அப்படி பயமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். உண்மையாகவுமே அவங்களாம் வந்திருந்தது பார்த்தோன்னே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பிஸி டைம்லேயும் ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாங்க. உள்ள வாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. வாங்க வாங்க, அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. வாங்கண்ணா, வாங்க, நீ வாங்க. வாங்க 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 வாங்கப்பா. ஓய் அனு, இது எப்படி நான் அப்பா கூட வாங்கண்ணா, உள்ள வாங்கண்ணா. அத்தை வாங்க, வாமா. நீங்க ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா?
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் ஓடை தரும் வாடை காற்று வானுலகை காட்டுது.
வாங்க சரி வாங்க.
உள்ளே வரும் வெள்ளம் ஒன்று.
மாமா வாங்க, அத்தை வாங்க, வாங்க வாங்கக்கா, பாப்பா வா. அத்தா வரலையா? வேலை என்ன? சரி வாங்க வாங்க வாங்க. இன்னைக்கு பிளான் லீவுங்கிறதுல தான் அத்தை இது பண்ணோம். கடைசியா மாத்திட்டாங்கல்ல லீவை. எல்லாரும் வரணும் அப்படிங்கறதுல. உள்ள வாங்க, உள்ள வாங்க வீரப்பா.
வீடு எங்க இருக்கீங்க?
வணக்கம் மாமா, ஒரு வணக்கம் போடுங்க. அதான் ஒரு வணக்கத்தை போடுங்க மாமாங்க. மாமா அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எடுத்துட்டு உங்க மருமகனுக்கு எடுத்தாச்சு. என்ன சொல்ற?
ஆமா, பேனா இல்லாம இங்க வரேன்.
எங்க போனாலும் நம்ம தானே நிப்போம். லாஸ்ட் வீடியோ நான் கிரகப்பிரவேசம் வீடியோ பார்ட் 1 போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்காவுக்கு நீங்கள் என்ன கிஃப்ட் பண்ணீங்கக்கா அப்படின்ட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா அக்கா வந்து டிவி எடுத்து வச்சா நான் வீட்டுக்கு பால் காய்க்கும் போது அக்கா சொன்னால் எனக்கு நீ கேஷாக கொடுத்துரு, எனக்கு கொஞ்சம் அது ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னா. அதனால் அவளுக்கு நான் கேஷாகவே கொடுத்துட்டேன். சரி, இது யார்கிட்ட இருந்து எடுத்த? ஓய்
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day.
வா தம்பி வா.
வாங்க மாமா வாங்க, தம்பி வா. அவ்வளோ.
Function எல்லாமே சூப்பராக போச்சு. ஒரு ஃபங்க்ஷனில் தானே நம்ம எல்லா சொந்தத்தையும் மீட் பண்ண முடியும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்து எம்எல்ஏ நாராயணன் அண்ணன் இவங்க வந்திருந்தாங்க. இவங்க வந்து அக்காவை வந்து விஷ் பண்ணாங்க. இவங்க விஷ் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் அதை பாருங்கள், அவங்க எப்படி விஷ் பண்ணுறாங்க அப்படின்னு.
நின்றா புகழோடு நீடுவாழி உலகில் ஒன்ற உயிர் தவிர்ப்ப ஓம்பலால் என்றமொரு வாழ்வினை நீக்கி வர விருந்தென்றும் ஆள்வினை வேள்வி பயன்.
Thank you.
ஏன்னா சும்மா இதுக்கு ஒரு கவரு, அதுக்கு ஒரு மூடி போட்டா கடைசி பார்த்தா பல்லி, பாச்சான், எலி எல்லாம் உள்ள போய் உட்காந்துருக்கு. கொட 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 கொடன்னு. பிறகு அந்த எலியை.
ஓய், சாப்பிடு. Function எல்லாமே முடிச்சுட்டு நான் சாப்பிட்றதுக்கு 3:30 ஆயிடுச்சு. அதாவது லாஸ்ட் பந்தியில் தான் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். நல்லபடியாக ஃபங்க்ஷன் எல்லாமே போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.